கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை காணும்படியாக கிருபை பாராட்டின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. குடியரசு தின வாழ்த்துதலையும் அன்போடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடியரசு தின விழாவின் மகிழ்ச்சியில் இருக்கிற உங்களுக்கு நல்ல ஒரு செய்தியை சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் அதன் இருபத்தி ஐந்தாவது வசனம். ரோமனும் நியாயம் விசாரிக்கப்படாதவனுமாயிருக்கிற மனுஷனை அடிக்கிறது உங்களுக்கு நியாயமா என்றான். ரோமனும் நியாயம் விசாரிக்கப்படாதவனுமாயிருக்கிற மனுஷனை அடிக்கிறது உங்களுக்கு நியாயமா என்றான். அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் இந்த பகுதியில் அந்த எருசலேமில் அவர் அந்த ஊழியத்தின் பாதையில் நிறைவடைகிற அந்த வேளையில் அவர் எருசலேம் தேவாலயத்தில் அவரை யூதர்கள் கண்டு பிடித்து அடித்தார்கள். அந்த வேளையில் இந்த காரியத்தை கேள்விப்பட்ட ரோம சேனாதிபதியும் ரோமர்களும் வந்து அவரை பிடித்து கொண்டு சென்றார்கள். இந்த சம்பவம் நமக்கு தெரிந்தது தான். அப்போ அந்த எருசலேமில் உண்டாயிருக்கு உண்டாயிருந்த அந்த சூழ்நிலை அல்லது கலகத்துக்கு, அந்த கலவரத்துக்கு என்ன காரணம், இந்த மனுஷன் யார் என்பதை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி அவரை கட்டி அடித்து விசாரிக்கும்படியாகிய விசாரிக்கும்படியாக ரோம சேனாதிபதியாகிய கிலவுதியு லிசியா என்பவன் கட்டளையிட்ட போது அவரை வி அப்போஸ்தலனாகிய பவுலடிகளாரை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கட்டும்படியாக எத்தனித்த போது தான் இந்த காரியத்தை அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் சொல்லுகிறார். ரோமனும் நியாயம் விசாரிக்கப்படாதவனுமாயிருக்கிற மனுஷன் தன்னை அவர் ரோமன் என்று சொல்லி சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடிகிறது. அநேகருக்கு இந்த காரியம் விளங்காத ஒரு காரியமாக இருக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் பரிசுத்த வேதாகமத்தில் தான் யூதன் என்பதை குறித்தும் எபிரேயன் என்பதையும் தான் பரிசேயன் என்பதையும் குறித்து வைராக்கியமாக சொல்லப்பட்ட அநேக பகுதிகள் உண்டு. ஆனால் இந்த இடத்துல ரோமர்களிடத்தில் அவர் சொல்லும்போது தன்னை ரோமன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இது அநேகருக்கு ஒரு புரிதல் இல்லாத ஒரு காரியமாக தோன்றினாலும் இதை குறித்து தான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு உங்களோடு பேச வேண்டும் என்று விரும்புகிற தலைப்பு என்னவென்று சொன்னால், கிறிஸ்தவன் பிறப்பின் அடிப்படையில் தேவனுடைய ராஜ்யத்தின் சுதந்திரவாளி. கிறிஸ்தவன் பிறப்பினால் கிறிஸ்தவனாக பிறந்தவன் பிறப்பின் அடிப்படையிலேயே தேவனுடைய ராஜ்யத்தின் சுதந்திரவாளி என்பதை என்பதைத்தான் தலைப்பாக வைத்து இந்த தலைப்பின் அடிப்படையிலே தான் அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் இந்த பகுதியில் தான் ரோமன் என்று சொல்லி அந்த ரோமர்களுக்கு தன்னை குறித்து சொன்ன வார்த்தையை வைத்து உங்களோடு பேச வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். அவர் தன்னை ரோமன் என்று சொன்னதற்கு காரணம் என்ன? அப்போது அந்த பகுதியில் நீங்கள் பார்ப்பீர்களானால், அவர் தான் ரோமன் என்று சொன்ன உடனேயே சேனாபதி அவரிடத்தில் வந்து அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு சேனாதிபதி சேனாபதி பிரதியுத்தரமாக, நான் அதாவது சேனாபதி வந்து அவரிடத்தில் கேட்கிறார், நீ நீ ரோமனா எனக்கு சொல் என்று சொல்லி கேட்கிறான். அப்பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் சொல்லும்போது, ஆமாம் நான் ரோமன் தான் என்று சொல்லுகிறார். அப்பொழுது சேனாபதி சொல்லும்போது அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டில் நீங்கள் வாசித்து பார்க்கும்போது சேனாபதி பிரதியுத்தரமாக, நான் மிகுந்த திரவியத்தினாலே இந்த சிலாக்கியத்தை சம்பாதித்தேன் என்றான். அந்த ரோம குடியுரிமை, ரோமன் என்று சொல்லுவது சாதாரணமான ஒரு காரியம் அல்ல. எந்த ஒரு மனிதனுக்கும் ரோம குடியுரிமை பெற்றுக்கொள்வது என்பது மிகவும் அந்த காலத்தில் ஒரு அசாதாரணமான காரியமாக இருந்திருக்கிறது. பிறப்பின் அடிப்படையில் ரோமாக ரோமராக பிறக்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் தங்களை ரோமர்கள் அல்லது ரோம குடியுரிமை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த சேனாபதி கிளையுதியு லிசியா சொல்லும்போது மிகுந்த திரவியத்தை கொடுத்து அந்த ரோம குடியுரிமையை பெற்றுக்கொண்டதாக அவர் சொல்லுகிறார். அதற்கு அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் சொல்லும்போது, அதற்கு பவுல், நானோ இந்த சிலாக்கியத்திற்கு உரியவனாக பிறந்தேன் என்றார். பாருங்க, எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காரியம். கிளவுதியு லிசியா சொல்லும்போது, சேனாபதி சொல்லும்போது மிகுந்த திரவியத்தினால அந்த குடியுரிமையை பெற்றேன், ரோமன் என்கிற அந்த குடியுரிமையை பெற்றேன் என்று சொல்லுகிறார். ஆனால் பவுலடிகளார் சொல்லும்போது நானோ இந்த சிலாக்கியத்துக்கு உரியவனாக பிறந்தேன் என்று சொல்கிறார். மிகவும் வித்தியாசமான ஒரு காரியம். நாம் கிறிஸ்தவர்கள் இதை அறிந்து கொள்ள வேண்டும். இதில் ஒரு பெரிய ஒரு மறைபொருள் இருக்கிறது, ரகசியம் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இதை அறிந்து கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கையில் சமாதானமும் மெய்யான விடுதலையையும் இன்னும் சுதந்திரத்தையும், நான் சுதந்திரவாளி என்பதையும் அறிந்து கொள்ள நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் தானம் ஆண்டவர் தாமே உங்களுக்கு வெளிச்சத்தை கட்டளையிடுவாராக. இதை புரிந்து கொள்கிற தன்மையை, மதிநுட்பத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ளுங்கள். இந்த ரோம குடி உரிமையை இந்த அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் எப்படி பெற்றுக்கொண்டார் என்று சொன்னால், அவர் பிறப்பின் அடிப்படையிலே ரோம குடியுரிமை உடையவராக பிறந்திருக்கின்றார். இதை அப்போஸ்தலர் நம்முடைய திருச்சி பரிசுத்த வேதாகமத்திலே இதற்கு விளக்கம் இல்லை. ஆனால் ப அப்போஸ்தலனாகிய பவுலடிகளாருடைய சரித்திர புஸ்தகங்களை வாசித்து பார்க்கும்போது அவருடைய தகப்பனார் இந்த குடியுரிமையை பெற்று கொண்டிருக்கலாம். அவருக்கு அவர் ரோமர்களுக்கு இவர்கள் கூடார பணியை செய்கிறவர்களாக இருந்ததினால் யுத்த நாட்களில் ரோமருக்கு கூடாரங்களை செய்து கொடுத்திருக்கலாம். அதன் மூலமாக அவருடைய தகப்பனாருக்கு இந்த குடியுரிமையை அவர்கள் ரோமர்கள் கொடுத்திருக்கலாம் என்கிற ஒரு காரியம் அவருடைய சரித்திர புஸ்தகத்தில் எழுதி எழுதப்பட்டிருக்கிறதை நாம் படிக்க முடியும். அப்படி அப்போஸ்தலனாகிய பவுலடிகளாருடைய பெற்றோர்கள் ரோம குடியுரிமை பெற்றவர்களாக இருந்தார்கள். அதன் அடிப்படையில் பிறப்பின் அடிப்படையிலேயே அந்த ரோமர்களுக்கு பிறந்த மகனாகிய அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் ரோமராகவே அந்த குடியுரிமையை பெற்றவராகவே பிறக்கிறார். இன்றைக்கும் வெளிநாடுகளில் செல்லுகிற அநேகர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். வெளிநாடுகளில் செல்கின்றவர்கள், அமெரிக்கா, இங்கிலாந்து இப்படிப்பட்ட தேசங்களில் இருக்கின்றவர்கள் குடியுரிமையை பெற்றுக்கொள்வது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. மிகுந்த திரவியத்தினால் இதை சம்பாதித்து குடியுரிமையை பெற்றுக்கொண்டு அந்த நாடுகளிலே வாழுகிற அநேக இந்தியர்கள் நம்முடைய ஜனங்கள் இருக்கிறதை நம்மால் பார்க்க முடியும். இன்றைக்கும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போது இந்த ரோம குடியுரிமையை பெற்றுக்கொண்ட அந்த அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் அந்த இடத்துல பாருங்க, அவரை கட்ட நினைத்த அந்த மனிதர்கள் பயந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அங்கேயே ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. பிலிப்பி பட்டணத்தில் இந்த குறி சொல்லுகிற ஆவியை உடைய ஒரு பெண் அப்போஸ்தலனாகிய பவுலடிகளாரையும் அவருடைய அவரு அவர் அவர் அவரோடு இருந்த மனிதர் மனி மனிதர்களையும் பார்த்து, இவர்கள் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர்கள், ரட்சிப்பின் சுவிசேஷத்தை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சொல்லி அந்த குறி சொல்லும் ஆவியை உடைய பெண் அனுதினமும் அவர்களை பார்க்கும்போது சொல்லி கொண்டிருந்ததையும், அதை ஒரு நாள் பவுலடிகளார் கோபம் கொண்டு அந்த பெண்ணை பார்த்து, அந்த பெண்ணினிடத்திலிருந்த ஆவியை பார்த்து, நீ இவளை விட்டு போ என்று சொல்லி சொன்ன உடனே அந்த ஆவி அவளை விட்டு விலகி போனது. அந்த ஆவி விலகின உடனே அவள் மூலமாக ஆதாயத்தை தேடிக்கொண்டிருந்த மனிதர்கள் பவுலடிகளார் மீது கோபம் கொண்டு ரோமராகிய நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத மாறுபாடான காரியங்களை இவர்கள் ஜனங்களுக்குள் பிரசங்கிக்கிறார்கள் என்று சொல்லி அந்த அவர்கள் நியாயஸ்தலத்திலே பவுலடிகளாரை இழுத்து கொண்டு சென்றபோது அந்த நியாயஸ்தலத்தில் இருந்தவர்கள் அவர்களை அடிக்கவும் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களுக்கு சொன்னது மாத்திரமில்லாமல் சிறைச்சாலையும் அடைத்து வைத்தார்கள். ராத்திரியிலே அப்போஸ்தலனாகிய பவுலடிகளாரும் சீலாவும் சிறைச்சாலையிலே பாடி துதித்த போது சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் அசைந்தது, கதவுகள் திரண்ட திறவுண்டது, கட்டுகளெல்லாம் அவிழ்ந்து போனது. அந்த பகுதியை நாம் வாசித்து அந்த அப்போஸ்தலனாகிய அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரத்தில் இந்த ஒரு சம்பவத்தை நம்மால் வாசிக்க முடியும். காலை வேளையில் அந்த அதிகாரிகள் அந்த சிறைச்சாலையினுடைய அந்த தலைவனிடத்தில் ஆட்களை அனுப்பி அவர்களை அனுப்பிவிடுங்கள் என்று சொன்னபோது அந்த இடத்திலும் அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் சொல்லும்போது இவ்வாறாக சொல்லுகிறார், ரோமராகிய எங்களை, அதில் ரோம குடியுரிமையை பெற்றவர் அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் தான். ஆனால் அவரோடு சேர்ந்திருந்த அத்தனை பேரை சேர்த்தே அவர் சொல்லுகிறார், ரோமராகிய எங்களை நியாயம் விசாரிக்காமல் அவர்கள் அடித்து சிறைச்சாலையில் அடைத்து விட்டு வெளியரங்கமாக இந்த காரியத்தை செய்துவிட்டு இப்பொழுது ரகசியமாக எங்களை போ அனுப்பிவிடுகிறார்கள், நாங்கள் போக மாட்டோம், அவர்கள் வந்து எங்களிடத்தில் எங்களை அனுப்பிவிட வேண்டும் என்று சொன்னபோது தங்களை தாங்கள் ரோமர்கள் என்று சொல்லி அவர்கள் சொன்னதை கேட்டபோது அந்த அதிகாரிகள் வந்து அவர்களிடத்தில் தயவாய் பேசி அவர்களை அனுப்பிவிட்ட சம்பவத்தை நம்மால் வாசிக்க முடிகிறது. ஏனென்று சொன்னால் ரோம குடியுரிமை பெற்ற மனிதனுக்கு மிகுந்த செல்வாக்கு இருந்திருக்கிறது. ரோம குடியுரிமை பெற்ற ஒரு மனிதனை நியாயம் விசாரிக்காமல் தண்டிப்பதற்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. அது ரோமருடைய சட்டமாக இருந்திருக்கிறது. ரோம அரசாங்கத்தின் சட்டமாக இருந்தபடினாலும் சட்டத்தை அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் இருந்தபடி அறிந்திருந்த அறிந்திருந்தபடியினால் அநேக இடங்களில் அவர் தான் ரோமர் தான் ரோமன் என்பதை அறி வெளியரங்கமாக சொல்லி அநேக இடங்களில் அவர் இந்த கா ரோம குடியுரிமை பெற்று கொண்டது நிமித்தமாக தைரியமாகவும் அநேக இடங்களில் அந்த காரியங்களை சொல்லி அவர் தப்பி செல்கிற காரியங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக பிரகாரமான ஒரு ஆட்சியிலே இருக்கிற சட்ட திட்டங்களின் அடிப்படையில் அந்த ஆட்சியாளர்கள் அல்லது அந்த தேசத்தார் கொடுக்கிற அந்த குடியுரிமை சட்டத்தின் அடிப்படையில் அந்த குடியுரிமையை பெற்ற ஒரு மனிதருக்கு உண்டாயிருக்கிற ஒரு சுதந்திரம், நான் இதை தான் உங்களுக்கு சொல்ல வருகிறேன். அந்த குடியுரிமை பெற்ற மனிதனுக்கு உண்டாயிருக்கிற விசேஷித்த ஒரு சுதந்திரம், விசேஷித்த நன்மைகள். இந்த உலக பிரகாரமான காரியங்கள், உலக பிரகாரமான வாழ்வில் இருக்கும்போது உன்னதமான தேவனுடைய ஆட்சி, தேவனுடைய ராஜ்யம், திருச்சபை ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. இது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இது பூரணமாகும் போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், ராஜாக்களின் அதிபதி, அவர் வரும்போது அவருடைய ராஜ்யம் இப்பொழுது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. முழுமையாக அவருடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும். இதுதான் கிறிஸ்தவத்தின் நம்பிக்கை. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கெடுக்கும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அத்தனை பேருக்குமே தேவனுடைய பிள்ளைகள் என்கிற ஒரு அதிகாரம், ஒரு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் அதில் நீங்கள் ஒன்றாம் அதிகாரத்தில் வாசித்து பார்த்தால் அதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் ஏற்றுக்கொண்டார்களோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை பெற்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகளுக்கும் அந்த அதிகாரம் உண்டு என்பதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இதைத்தான் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு அநேகர் இந்த காரியத்தை அறிந்திருக்கவில்லை. அநேகர் இதற்கு இதை அறியாமல் அநேகர் தங்களை அநேக விதமான துன்பங்களுக்குள்ளாக அல்லது வேதனைகளுக்குள்ளாக அவர்கள் கடந்து செல்லும்போது அவர்கள் சிக்கியிருக்கிற அந்த துன்பங்கள் வேதனைகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள முடியாதபடி தவிக்கிறதை நான் காண முடிகிறது. ஏனென்று சொன்னால், இந்த குடியுரிமை என்பது, சுதந்திரம் என்பது கிறிஸ்தவர்கள் எல்லாருக்கும் உரியது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சம்பாதித்த ஒரு காரியம். அது கிறிஸ்தவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மாத்திரமல்ல, அவருடைய பிள்ளைகளுக்கும் இது உரியது. இது எப்படி நாம் சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று சொன்னால், நாம் அறிக்கை செய்வதனால் மாத்திரமே இதை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். எப்படி அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் கட்டப்பட்ட போது, அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் அடிக்கப்பட்ட போது அவர் தன்னை ரோமன் என்று சொல்லி வாயினால் அறிக்கை செய்தாரோ, அவர் வாயினால் சொன்னபோது அவரை கட்டுவித்தவர்கள், அவரை அடித்தவர்கள், அவரை தொட்டவர்கள் பயந்தார்கள் கர்த்தருடைய பிள்ளைகள். அதே போல இந்த உலகத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஒரு சுதந்திரம் இருக்கிறது. சாத்தானுக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் மேலே எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. சில இடங்களில் சில சூழ்நிலைகளில் சாத்தான் தொட்டு விடலாம், சிலர் சிலரை சாத்தான் கட்டலாம், சிலரை சாத்தான் வேதனைக்குள்ளாக நடத்த நடத்தலாம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் தைரியமாக இருந்து கர்த்தர் இயேசுவை வாயினாலே அறிக்கை செய்து தான் தேவனுடைய பிள்ளை என்பதை விசுவாசத்தோடு அறிக்கை செய்யும் போது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினாலே அறிக்கை செய்து தேவன் அவரை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினார் என்று சொல்லி உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். கர்த்தராகிய இயேசுவை வாயினாலே அறிக்கை செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் வாழுகிற நாம், பொல்லாங்கான இந்த உலகம், மாயைகள் நிறைந்திருக்கிறது. இந்த உலகத்தில் அநேக சூழ்நிலைக்குள்ளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வியாதி நம்மை தொடலாம், ஆனால் மேற்கொள்ள முடியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும்போது, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. பாதாளத்தின் வாசல்கள் என்று சொல்லும்போது பாவம், பாவத்தின் ச பாவத்தினால் உண்டாகிற சம்பளம் மரணம். இதில் எதுவுமே நம்மை மேற்கொள்ள முடியாது. நீங்கள் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடினால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது என்று சொல்லி அப்போஸ்தலர் பவுலடிகளார் தெளிவாக நிருபங்களில் எழுதியிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போ பாவம் நம்மை மேற்கொள்ள முடியாது, மரணம் நம்மை மேற்கொள்ள முடிய முடியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல் அவரோடு இணைக்கப்பட்டு அவர் மேல் கட்டப்பட்டவர்களாக இருக்கிற நம்மை எதுவும் மேற்கொண்ட உலக பிரகாரமான காரியங்கள் மேற்கொள்ள முடியாது. வியாதி தொடலாம், வியாதி வராது என்று சொல்ல மாட்டேன். எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் தொடலாம், ஆனால் அது நம்மை மேற்கொள்ள முடியாது. இந்த உலகத்தில் மருத்துவரால் தீர்க்க முடியாத வியாதியாக கூட இருக்கலாம். கேன்சர் வியாதியாக இருக்கலாம், சுகர் வியாதியாக இருக்கலாம், பிரஷர் வியாதியாக இருக்கலாம். ஆனால் எதுவும் நம்மை மேற்கொள்ள முடியாது. நாம் வாயினாலே கர்த்தராகிய இயேசுவை அறிக்கை செய்வோம். ஏனென்று சொன்னால் நாம் சுதந்திரவாளிகள், நாம் தேவனுடைய சுதந்திரவாளிகள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. உண்மையான சுதந்திரம் என்றால் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சிலாக்கியத்தை நாம் அறிந்து விசுவாசிக்கும் போது நம்மை போல பாக்கியவான்கள், மகிழ்ச்சியாக வாழ வாழுகிறவர்கள் வேறு ஒருவருமே இல்லை என்று சொல்லி உங்களுக்கு சொல்லுவேன். முதிர் வயதிலும் ஏந்துவேன், தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். முதிர் வயதிலும் கனிகளை தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி, அவர் சொன்ன வார்த்தையின்படியே சொன்ன சொன்னதை செய்ய வல்லமையுள்ள தேவன், அவர் உயிரோடு இருக்கிற தேவன், படைத்தவர், எஜமானன், அவருடைய பிள்ளைகள் நாம். நம்மை எந்த ஒரு பலவீனங்களும், எந்த ஒரு உலக பிரகாரமான மாயைகளும், எந்த ஒரு சத்துருவின் அக்கினி ஆஸ்திரங்களும் நம்மை மேற்கொள்ள முடியாது. விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். விசுவாசத்தை இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அல்லாமல் உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? நாம் உள்ள இந்த உலகத்தை ஜெயம் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தை நாம் அறிந்து கொள்வோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, அநேக உபதேசங்கள், தவறான உபதேசங்கள் இந்த உலகத்தில் பெருகி இருக்கிறதுனால கர்த்தருடைய பிள்ளைகள் அநேகர் கட்டப்பட்டிருக்கின்றார்கள். தங்களை விடுவித்துக் கொள்ள முடியாதபடிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் வல்லமையை அவர்கள் அறிந்து கொள்ளாமல், அதை பயன்படுத்த தெரியாமல் அநேகர் சிக்கி இருக்கிறதை நம்மால் காண முடிகிறது. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் மனுஷருக்குள்ளும் நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு கட்டளையிடப்பட்ட ஒரே நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம். அந்த ஒரு ரட்சிப்பு அல்லது சுதந்திரம் அல்லது ஒரு விடுதலை அல்லது ஒரு மெய் சமாதானம் அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நமக்கு அருள் செய்யப்பட்டிருக்கிறது. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரத்தையும் படைத்த நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம். அந்த நாமம் நமக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறி என்பதனால் நீங்கள் மேன்மை பாராட்டுங்கள், சந்தோஷப்படுங்கள். நாம் கிறிஸ்தவர்கள். நம்மை எந்த ஒரு சத்துருவினுடைய தந்திரங்களும் நம்மை மேற்கொள்ள முடியாது, தொட முடியாது, தொட்டாலும் மேற்கொள்ள முடியாது. இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
நாம் அறிந்து வளர்ந்து கர்த்தருக்குள் பலனடையும் போது தொட முடியாது என்று கூட உங்களுக்கு சொல்லுவேன். இது உண்மை, இது சத்தியம். கர்த்தர் பெரியவர். இந்த சுதந்திர இந்த குடியரசு தின விழாவில் இந்த குடியுரிமையை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான உறவு, தேவனுடைய பிள்ளைகளாகும்படி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம் எல்லாருக்கும் உண்டு. கிறிஸ்தவர்களாக கர்த்தராகிய கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாக இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட கொண்டிருக்கின்றவர்களுக்கும் கிறிஸ்தவர்களாக பிறந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இதைத்தான் நான் நான் முன் முன்னதாக உங்களுக்கு சொன்னேன். சேனாபதியாகிய லிசியா என்பவர் இதை திர திரளான ஒரு ஆஸ்தியை குடித்து அவர் அந்த ரோம் குடியுரிமை பெற்றார். ஆனால் அதை அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் சொல்லும்போது சாதாரணமாக சொல்லி, இதை நான் பிறக்கும் போதே இந்த சிலாக்கியத்தை உடையவனாக பிறந்தேன். கிறிஸ்தவர்களாக பிறந்திருக்கிறவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு சிலாக்கியம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள அறிந்து அறிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்தவர்கள் அவர்களுக்குள்ளே அவர்களுக்குரிய உரிமை, தேவனுக்கும் அவர்களுக்கும் உள்ள உறவு அறிந்து கொள்ளுங்கள். இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தரித்து கொண்டிருக்கிறோம். நாம் வாயினாலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிக்கை செய்யும் போது எந்த ஒரு உலக பிரகாரமான பொல்லாத கிரியைகளும் நம்மை மேற்கொள்ள முடியாது. கர்த்தர் நம்மை விடுவிக்க போதுமானவராக இருக்கிற அந்த நாமம் நம்மை பாதுகாக்கும். பாருங்க, ரோம குடியுரிமையை பெற்றிருந்த அப்போஸ்தலனாகிய பவுலடிகளாரை அடித்தவர்கள் பயந்தார்கள், தொட்டவர்கள் பயந்தார்கள், கட்டுவிக்க போனவர்கள் பயந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது சாத்தான் எப்படி பயப்படாமல் இருப்பான்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை நான், நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உரியவன், நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷன் என்று சொல்லி தைரியமாக சொல்லும்போது எப்படி சாத்தானால் பயப்படாமல் இருக்க முடியும்? நீங்கள் தைரியமாயிருங்கள் என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நீங்கள் அறிந்து கொள்ளும் போது அதுதான் பூரணமான ஒரு அன்பு. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்பட்டுள்ள அந்த அன்பை நாம் அறிந்து கொள்ளும் போது நம்ம நமக்கு நமக்குள் இருக்கின்ற பயம் முற்றிலுமாக நம்மை விட்டு விலகும் என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் தேவன் நம்மில் வைத்திருக்கிற அன்பை அறிந்து கொள்ளுங்கள். நாம் நஷ்டப்பட்டு போவது அவருக்கு பிரியமில்லை, நாம் கெட்டு போவது அவருக்கு சித்தமில்லை, நம்மை அழ இழக்க அவர் விரும்பவில்லை. அப்படி இருக்கும்போது அவர் நம்மில் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்திருக்கும் போது, அறிந்து கொள்ளும் போது நமக்கு எதிராக இருக்கின்ற தந்திரங்கள், சத்துருவின் கிரியைகள் எல்லாம் முறியடிக்கப்படும், எல்லாம் நம்மை விட்டு விலகும். மெய்யான சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி நம்மையும் நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய இல்லத்தையும் ஆட்கொள்ளும் என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். நமக்கு உண்டாயிருக்கின்ற அந்த சுதந்திரத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிறப்பின் அடிப்படையிலேயே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிறப்பின் அடிப்படையிலேயே கிறிஸ்தவனாக பிறந்த ஒவ்வொருவனுக்கும் உண்டாயிருக்கின்ற குடியுரிமை அவன் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய ராஜ்யத்தின் சுதந்திரவாளி என்பதை உறுதியாகவும் உண்மையாகவும் சத்தியமாகவும் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். எந்த மாறுபாடான உபதேசங்களும் உங்களை மனம் மடியை செய்ய வேண்டாம். சந்தோஷமாயிருங்கள். கர்த்தரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். நடத்தவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் உயிரோடு இருக்கிற ஆண்டவர். அவர் நித்திய நித்திய காலமாக ஜீவிக்கிறவர். மனுஷன் நிலையில்லாத நிலையில்லாத இந்த உலகத்தில் உலகத்தில் கடந்து போகிற இந்த வாழ்க்கையில் நித்தியமாக நித்தியமாக நித்திய நித்தியமாக தேவனோடு வாழுகிற சிலாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த உலகத்திலும் சமாதானமும் சந்தோஷமும் வாழ வேண்டுமானால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் வாயினாலே அறிக்கை செய். நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனுக்கு சொந்தமானவன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமானவன். எந்த ஒரு பாவமும் எந்த ஒரு பலவீனமும் எந்த ஒரு வியாதியும் என்னை மேற்கொள்ள முடியாது என்கிற அந்த நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாம் வாயினாலே சொல்லும்போது அந்த வியாதி, அந்த பலவீனம், அந்த சத்துருவின் கண் கண்ணிகள், சத்துருவின் கட்டுகள் எல்லாவற்றிலிருந்து நாம் விடுதலையாக்கப்படுவோம். இந்த அதிகாரத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலான நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி இந்த கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிற விரும்புகிறேன், சொல்லுகிறேன். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர். ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இரக்கமுள்ளவரே, கர்த்தாவே, இந்த எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை காணும்படியாக கிருபை பாராட்டினீர், உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையிலும் இந்த ஒளிப்பதிவின் மூலமாக இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. மெய்யான சுதந்திரத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்யுங்க. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி மெய்யான விடுதலை சுதந்திரத்தை இந்த ஜனங்கள் அடைந்து கொண்டு சமாதான சந்தோஷத்தோடு வாழ உதவி செய்யுங்க. பலவீனங்கள் வியாதிகளிலிருந்து மெய்யான விடுதலை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்யுங்க. உம்முடைய நடத்துதலுக்காக ஸ்தோத்திரம். உயிரோடு இருக்கிற ஆண்டவரே, உண்மையுள்ள தேவனே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. உம்மால் உண்டான சுதந்திரத்தை ஒவ்வொருவர் அறி அறிந்து கொள்ள பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. ஆவியானவர் தாமே பொறுப்படுங்க. குறைகளை மன்னிங்க. உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்த பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.